வணக்கம் மக்களே யாரெல்லாம் பேன் கார்டு வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மிக மிக முக்கியமான மூன்று அறிவிப்புகள் தான் வெளியாகிருக்கு ஸோ அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சிக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள் அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும் இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பேன் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் கீழ் பேன் என்று அழைக்கப்படும் நிரந்தர கணக்கு எண் அடங்கிய புது கார்டை வாங்குவதற்கு ஒட்டுமொத்த பேன் கஸ்டமர்களும் மும்முரம் காட்டி வருகின்றனர் ஆனால் குழந்தைகளுக்கான பேன் கார்டு அதாவது மைனஸ் பேன் கார்டு பற்றி இங்கு பலருக்கு தெரியவில்லை இது எதற்காக வாங்க வேண்டியிருக்கிறது எந்தெந்த குழந்தைகளுக்கு கட்டாயம் வாங்க வேண்டும் அனைத்து குழந்தைகளுக்கும் வாங்க வேண்டுமா உள்ளிட்ட விவரங்களை இப்போது தெரிந்து கொள்ளுங்கள் பேன் கார்டு வாங்குவதற்கு வயது வரம்பு நிர்ணயிக்கப்படவில்லை ஏனென்றால் நாமினி மற்றும் லீகல் பரிவர்த்தனைகளுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த பேன் கார்டு அவசியமாக இருக்கிறது அதாவது வங்கி சேமிப்புகள் பங்குச்சந்தை மியூச்சுவல் பண்ட் போன்ற நிதி சார்ந்த நடவடிக்கைகளின் போது உங்களது குழந்தையை நாமினியாக சேர்க்க விரும்பினால் மைனர் பேன் கார்டு கட்டாயமாகும் அதேபோல பெற்றோர்கள் அவர்களது குழந்தைகளின் பெயரில் நேரடியாக முதலீடு செய்ய திட்டமிட்டாலும் அவர்களும் மைனர் பேன் கார்டு வாங்குவது கட்டாயமாகும் ஆகவே உங்களது குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது ஆகும் முன்பு அவர்களை நாமினியாகவோ அல்லது நேரடி முதலீட்டுக்கு உட்படுத்த இருந்தாலோ நீங்கள் முன்கூட்டியே மைனர் பேன் கார்டு வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் இது முதலீட்டு நடவடிக்கைகள் மட்டுமல்லாமல் மைனர்களின் வருமானமும் பேன் கார்டு வாங்குவதை கட்டாயமாக்குகிறது அதாவது பதினெட்டு வயதுக்கு முன்னதாகவே விளையாட்டு நடிப்பு போன்றவற்றின் மூலம் சொந்தமாக வருமானம் பெறும் குழந்தைகளுக்கும் மைனர் பேன் கார்டு கட்டாயமாகும் அதே போல ஸ்காலர்ஷிப் மற்றும் அரசு திட்ட நிதி பெற்றாலும் இது பொருந்தும் இது போன்ற நிதி சார்ந்த நடவடிக்கைகளில் உங்களது குழந்தைகள் இருக்கும் பட்ச புது வாங்கி நல்லது இது அவர்களது எதிர்கால நடவடிக்கைகளுக்கும் பாதுகாப்பான பரிவர்த்தனைகளுக்கும் முக்கியமாகும் இப்போது மைனர்களுக்கான பேன் கார்டை ஆன்லைனில் அப்ளை செய்து பெறுவது எப்படி என்பதை தெரிந்து கொள்வோம் நீங்கள் வழக்கமான பேன் கார்டு அப்ளை செய்ய பயன்படுத்தும் என்எஸ்டிஎல் வெப்சைட்டுக்கு சென்று கொள்ளுங்கள் புது பேன் இந்திய குடிமகன் டேப்பை கிளிக் செய்து கொள்ளுங்கள் இப்போது கீழே தள்ளினால் தனி நம்பர் டேப் தோன்றும் இதை கிளிக் செய்து கொள்ளுங்கள் இந்த ஸ்டெப்பில் உங்களது குழந்தைகளின் விவரங்களை கொடுக்க வேண்டும் ஆகவே எந்த தவறும் இல்லாதபடி பிறந்த தேதி மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடியை உள்ளிட்ட விவரங்களை கொடுத்துவிடுங்கள் மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் பெற்றோர்களுடையதாகவும் இருக்கலாம் இதற்கு பிறகு உங்களது குழந்தையின் மாநிலம் மாவட்டம் இருப்பிடம் முகவரி போன்ற விவரங்களை கொடுக்க வேண்டியிருக்கும் இப்போது கொடுக்கப்பட்ட விவரங்களுக்கான ஆவணங்களை அப்லோட் செய்ய வேண்டிய ஸ்டெப் ஆகவே நீங்கள் கொடுத்த விவரங்கள் அடங்கிய ஆவண ஸ்கேன் செய்து அப்லோட் செய்து கொள்ளுங்கள் அதேபோல உங்களது குழந்தையின் புகைப்படம் அப்லோட் செய்ய வேண்டும் மேலும் பாதுகாவலர் அல்லது பெற்றோரின் கையொப்பமும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் இதற்கடுத்து நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் இதை செய்து முடித்த பிறகு உங்களது குழந்தைக்கான பான் கார்டு அப்ளிகேஷன் பதிவு செய்யப்பட்டு உங்களுக்கு எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மூலம் தெரிவிக்கப்படும் அதற்கு பிறகு நீங்கள் புது பேன் கார்டை டவுன்லோட் செய்து பயன்படுத்தலாம் ஆகவே அனைத்து குழந்தைகளுக்கும் வாங்க வேண்டியதில்லை ஆனால் பொருந்தக்கூடியது நிதி சார்ந்த நடவடிக்கை இல்லாத போதும் நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும் என் மேடும் இதுபோன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்